பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். ராஜியை வந்து தப்பான பிஸ்னஸ் பண்றாங்கன்னு சொல்லிட்டு ராஜியை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிருக்காங்க. இப்போ ராஜி ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க. கதிர், நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்றேன் கதிர், தயவு செஞ்சு வந்துடு கதிர், கதிர் நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்றேன்னு சொல்லிட்டு பயங்கரமா வருத்தப்பட்டுட்டே வந்து இருக்காங்க. இப்போ கதிரும் அதே மாதிரி தான் ராஜிக்கு என்னாச்சோ ஏதாச்சுன்னு சொல்லிட்டு பதறி போயிட்டு கதிர் ஒரு பக்கம் வந்துகிட்டு இருக்காங்க. இப்போ நேராக போலீஸ் ஸ்டேஷன் போனதும் கதிரை பார்த்ததும் ராஜி கதறி அழுறாங்க. கதறின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமா ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே போறாங்க. உன்னுடைய பேச்சை கேட்காம வந்தது என்னுடைய தப்பு தான், அதுக்கு என்னெல்லாம் அனுபவிக்கணுமோ அது ஒட்டு மொத்தமா அனுபவிச்சுட்டேன், என்னை மன்னிச்சிடுன்னு சொல்லிட்டாலும் அழுதுட்டு இருக்காங்க. ராஜி என்னாச்சு, எதுக்காக உன்னை போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. நான் போன இடம் ரொம்பவே தப்பான இடம்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்தை எல்லாமே சொல்றாங்க. இதை கேட்டதும் நேரா இன்ஸ்பெக்டர் கிட்ட போறாங்க. இவங்க என்னுடைய ஒய்ஃப் தான், அவங்க டான்ஸ் காம்படிஷன் நடக்குதுன்ற ஒரே ரீசனுக்காக தான் இங்க வந்திருக்காங்க, இப்படிப்பட்ட இடம்ன்றது தெரியாது, ப்ளீஸ் அவரை விட்டுடுங்கன்னு சொல்லிட்டெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் இங்க பாருங்க, முதல்ல கேஸ் போயிட்டு இருக்கு, அதெல்லாம் முடிச்சு என்ன தீர்ப்பு வருமோ அதை வச்சுதான் வெளியே விட முடியுமா இல்லையானே நாங்க சொல்ல முடியுன்றாங்க. ப்ளீஸ் ப்ளீஸ் விட்டுடுங்கன்னு சொல்லி ரொம்பவே கெஞ்சிட்டு இருக்காங்க கதிர். இப்ப ராஜி வெளியே வருவாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.